பதினோரு வருஷத்துக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய நட்பு கிரகமான புதன் பகவானின் வீட்டில் அமர்கிறார். புதன் வீட்டுல குரு அமர்றது அவ்வளவு பெரிய குபேர யோகம்னு சொல்லுவாங்க. புதன் பகவான் வீட்டில், அதுவும் மிதுன ராசியில் குரு பெயர்ச்சி நடக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். குடும்ப அமைதி அப்படிங்கிறது ஏற்படும். வெளிப்படையா சொல்ல போனா நல்ல காலம் பிறக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதுல விழல, பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கும். போராட்டம்ங்கிற சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் நடைபெறும். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல் மாற்றப் போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து, ஒரு ஞானத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது அப்படிங்கிறதா உண்மை. அதுவும் புதன் வீட்டில் குரு அமரும் போது இந்த குபேர குரு பயிற்சி அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு விதமான பலன்களை தாண்டி ஒரு புத்திமதியை தருவார். எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சிங்க. புதன் வீட்டில் குரு அமரும் போது என்ன செய்வார்னா, நமக்கு இப்போ ஒரு பிரச்சனையே நடந்தாலும் கரெக்டு, இது நல்லதுதான், இந்த விஷயம் நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கத்துக்க போறோம்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. அதுதான் உண்மை. இந்த வீடியோல குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்டா கொடுக்க போறேன், கண்டிப்பா கேளுங்க. இந்த குரு பெயர்ச்சியை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த தொழில் தொடங்க வேண்டும் என்றாலும் முக்கியமாக நாம பார்க்க வேண்டிய பயிற்சி குரு பெயர்ச்சி தான். ஒருத்தர் கல்யாணம் ஆகணுமா குரு பெயர்ச்சி தான், குழந்தை பிறக்கணுமா குரு பெயர்ச்சி தான், புதுசா தொழில் தொடங்கணுமா குரு பெயர்ச்சி தான். எல்லாமே குரு பகவானை பொறுத்து நடக்கக்கூடிய பெயர்ச்சி தான் குரு பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. குரு பெயர்ச்சி வந்துருச்சுனாலே பத்து தீபாவளிக்கு சமம், அஞ்சு பொங்கலுக்கு சமம், ரெண்டு பிறந்த நாளுக்கு சமம். அவ்வளோ ஒரு பெஸ்டான பயிற்சி. நான் ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு விஷயம் நல்லா தெளிவா சொல்றேன். குரு பெயர்ச்சியை கொண்டாடுங்கள். குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பலவிதமான திருப்பு முனைகளை ஏற்படுத்தும். சார் எனக்கு நல்லா நடக்கும், எனக்கு நல்லா நடக்காது, எனக்கு அப்படி சொல்றாங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இந்த வீடியோவை கேளுங்க. கண்டிப்பா குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வை பலம் பெறும். குரு பெயர்ச்சி மே மாதம் நடைபெறுகிறது. இந்த மே மாதம் குரு பெயர்ச்சி நடந்த பதினெட்டு நாட்களில் குரு பார்வை அப்படிங்கிறது தொடங்கும். குரு பார்வை தொடங்கிச்சுன்னா ரொம்ப பலம் அதிகமாகும். அதுவும் குரு பகவான் மிதுன ராசியில் புதன் பகவானுடைய வீட்டில் சஞ்சரிப்பதனால் வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு என்னத்தையும் செய்யலாங்கிற ஒரு தைரியமா இறங்குவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல இருந்தார். ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. என்னதான் தேவகுரு அசுரகுரு வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லதை செய்ய மாட்டார். இப்பொழுது புதன் அப்படிங்கிற வீட்டுல உட்கார்றதுனால வாரி வழங்குவார். சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட உங்க வனவாசம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில யதார்த்தம் அப்படிங்கிறது நன்மை பெறும். சொல்ல போனா வெற்றிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சியில நிறைய பேர் கொடுக்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சி குபேர குரு பெயர்ச்சியா இருக்க போகுது. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளவு ஒரு பெஸ்டான வீடியோவா இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசினருக்கும் ஒருவித நன்மையும் ஒருவித கெடுதலும் சேர்ந்து பெஸ்டா கொடுக்க போறாருங்கிறதா உண்மை. யாருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் தராருங்கிறதையும் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. அடுத்த ராசி ரிஷபராசி. ரிஷபராசி நேர்களே, இந்த குரு பெயர்ச்சி யாருக்கு பலன் தருகிறதோ இல்லையோ, இந்த குரு பெயர்ச்சியை பயன்படுத்தி கொண்டு தொண்ணூத்தைந்து சதவீதம் வெற்றியை குவிக்க போகக்கூடிய ரிஷபராசினியர்களே, ஒன்றரை வருஷமா ஒரு ஓரமா உட்கார வச்சுட்டாங்களா உங்களை, கவலைப்படாதீங்க. குரு பெயர்ச்சி உங்களை அரசனாக மாட்டக்கூடிய அமைப்பு உருவாக்க போகிறது. சாதாரண விஷ் வளர்ச்சி கிடையாதுங்க, விஸ்வரூப வளர்ச்சியை கொடுக்க போகிறது. நீங்க ஆண்டியா இருக்கலாம், பத்து ரூபா வழி இல்லாம இருக்கலாம், சட்ட காசு இல்லாம இருக்கலாம், சோத்துக்கு வழி இல்லாமல் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் சுகம் என்கின்ற ஒரு வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையை திருப்புமுனையாக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது இருக்க போகிறது. நீங்கள் இழந்ததை மட்டுமல்லங்க, உங்க வாழ்க்கையில அவ்வளவு பெரிய விஷயங்கள் நடக்க போகிறது. ரிஷப ராசிக்கு இது போல் ஒரு பெஸ்டான டைம் லைஃப்ல இனிமே கிடையவே கிடையாது. பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு பெஸ்டான டைம், ரெண்டு வருஷ போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி. நியாயமா நடக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் இனிமே நடக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. வாழ்க்கையில கஷ்டத்தையே அனுபவிச்சக்கூடிய ரிஷபராசினியர்களே, ஒரு கிரகம் இல்லைங்க, ஒன்பது கிரகமும் சாதகம் இல்லாமல் இருந்தாலும் சரி, இனி குரு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி நடக்க போகிறது. கடந்த ஒன்றரை வருஷத்துல உங்களுக்கு நிறைய பிரச்சனை, எதிரிகள் தொல்லை உருவாக்கும், பண பிரச்சனை உருவாயிருக்கும், திருமண வாழ்க்கையில சலசலப்பு உருவாயிருக்கும், நீங்க தனிமரமாக வாழ்வது போல் கூட இப்ப தோணும். ஆனா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட இரட்டிப்பு லாபம் படிப்பில் கிடைக்க போகிறது. நல்ல கல்லூரி கிடைக்குங்க, நல்ல ரேங்க் ஹோல்டரா வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. படிப்பில் சிம்மாசனத்தில் அமரக்கூடிய அமைப்பு உண்டு. வேலை வாய்ப்பில் இருந்த தடைகள் அனைத்தும் தவிடு பொடியாகிவிடும். நல்ல வேலை, மனசுக்கு பிடிச்ச வேலை, ரொம்ப எக்ஸலண்டான வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதை இழந்து நீங்கள் தவித்தீர்களோ, எதற்காக ரொம்ப யோசிச்சீங்களோ அது எல்லாமே இனிமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். வாழ்க்கையில ஒரு முற்றுப்புள்ளி ஒரு விஷயத்துக்கு வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தைரியமா வச்சுட்டு தொடக்கம் நல்ல தொடக்கமாக மாறலாம். குரு பகவான் ரெண்டாம் வீடு தொழில் வாக்குஸ்தானம் தனம் அப்படிங்கிற வீட்டுல அமைறார். சோ பணவரவு அப்படிங்கிறது ரிஷபராசினியர்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ரிஷபராசிக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ், ஒன்றல்ல ரெண்டல்ல நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் நடக்க போகுதுங்க. அவ்வளவு பாசிட்டிவிட்டி. இது மாதிரிலாம் லைஃப்ல இருக்கவே இருக்காது. அதுவும் பத்துல ராகு, ராகுக்கு குரு பார்வை, பிச்சுக்கிட்டு வரும் பணம். நீங்க எதிர்பார்க்காத சொத்துகள் அனைத்தும் விற்றுவிடும். ஒரு சின்ன லேண்டை விற்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, ஒரு லோன் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, ஒரு இஎம்ஐ அடைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, எல்லாமே சரியாயிடும். ஓவர் நைட்ல ஒருவரால் முதலமைச்சராக முடியுமா என்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய கண்டிஷன்ல நீங்க கண்டிப்பா ஆகலாம். உங்களுக்கு அமைச்சர் பதவியும் ஏன் அதிகாரத்துவ முக்கிய பதவியும் உங்கள் வாழ்நாளில் நீங்கள் எட்டி பிடிக்காத அளவுக்கு ஒரு சிறப்பும் கிடைக்க போகிறது அப்படின்னு தான் உண்மை. அதே மாதிரி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் சொல்றேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பாதையை கடந்து வந்துட்டீங்க. உங்களுக்கு யார் நண்பர், யார் கெடுதல் கெடுதல் பண்ணியிருக்காங்க, யார் எப்பேற்பட்டவர்கள் என்பது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இனிமே ஒவ்வொருத்தங்களையும் எப்படி நீங்க வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற தெரிஞ்சும் போது, இந்த புதன் வீட்டில் குரு அமரும் போது குரு பகவான் இன்னமும் வாழ்க்கையை பக்குவப்படுத்துவார் நல்வழியாக. குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்க்கிறார். எதிரிகளின் பலம் குறையும், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவுகள் வரும், தொழில் ரீதியான வெற்றிகள் சூடுவர். அதே மாதிரி குரு பகவான் ஏழாவது பார்வையாக உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கிறார். இந்த எட்டாம் வீட்டை வந்து குரு பார்த்தார்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் குரு பகவான் சரி செய்து விடுவார் அப்படிங்கிறதா உண்மை. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குரு பார்வை ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் அவ்வளவு பலம் கொடுக்க போகிறது. குரு உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுக்கிறாரு பக்கத்து வீட்டுல உட்கார்ந்து அப்படின்னா இந்த பார்வைகளில் நூறு சதவீதம் பவர் இருக்கும். இந்த நூறு சதவீதம் பவரும் உங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வீரியம் கிடைக்க போகுது பாருங்க.
அந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. நான் ரிஷபராசிக்கு இந்த அளவுக்கு வீடியோ போட்டதே கிடையாது. ஏன் இந்த அளவுக்கு பெஸ்ட் சொல்றேன்னா, அதை விட தாண்டி பெஸ்டா இருக்க போறீங்க. மிரள வைக்க போகிறது ஒவ்வொரு ரிஷபராசினியர்களே. இந்த ரிஷபம் அப்படிங்கிறது நீங்க எவ்வளவு சைலண்டா இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு நத்தை போல ஆமை போல கொஞ்சம் கொஞ்சமா ஊர்ந்து வந்து வாழ்க்கையில் இன்னைக்கு இந்த கட்டத்துல இருக்கீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை பக்கத்துல வந்து உட்கார்ந்துட்டான்னு நினைச்சுக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சியில் அவள் உங்கள் மீது அமர்ந்து விட்டால் நீங்க யார் என்ன செஞ்சாலும் சரி, உங்களை மேல் வழிக்கு, அதாவது அடுத்த கட்ட நல்வழிக்கு கொண்டு போக தான் ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் முயற்சி செய்தால் மிகப்பெரிய மகத்தான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் ஜீரோவா இருக்கும். ஒரு அரசியல்வாதி இந்த அளவுக்கு கேவலப்படுவாங்களா? ஒரு ஐம்பது நூறுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்த ரிஷபராசினியர்களே, யார்கிட்டெல்லாம் கை நீட்ட முடியாதோ அவங்ககிட்டலாம் கை நீட்டி, யார் யார்கிட்ட போய் உங்களுடைய மான மரியாதைகள் குறைந்து விடுமோ அவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தீங்களே. சொல்லி தீர முடியாத பிரச்சனை, மனசளவுல காயம், வருத்தம், வேதனைகள் அதிகம். நீங்க என்னைக்குமே நிம்மதியா இருந்தீங்க அப்படிங்கிறத விட உங்க நிம்மதியை குலைச்சாங்க பாருங்க, அவங்க எல்லாருமே இனி வாழ்க்கையில் உங்கள் பக்கம் வராத அளவுக்கு வாழ்க்கையை குரு பகவான் வெற்றி கொடி காட்டுவார். பக்கத்துல ஒரு நூறு பேர் ஓடி வராங்கன்னா நீங்க நூத்தி ஓராத ஆளா அவங்கள விட ஒரு பத்து கிலோமீட்டர் முன்னாடி வருவாங்க. திரும்பி பார்த்தால் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு இருப்பீங்க. அந்த அளவுக்கு வளர்ச்சி வேகம் இருக்கும். உங்களுடைய விவேகத்தை இனிமேல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சொந்த வீடு வாங்குறதுக்கும் சொந்தமா இடம் வாங்குறதுக்கும் அமைப்பு உண்டுங்க. காரு, வண்டி, வாகனங்கள் எல்லாம் வாங்குவதற்கான சகல நேரமும் வந்து விட்டதுன்னு சொல்லலாம். ரிஷபராசிக்கு ஒரு அணையிலேருந்து தண்ணியை திறந்து விட்டா எந்த அளவுக்கு ஸ்பீடா வருமோ அந்த அளவுக்கு வாழ்க்கை ஸ்பீடா இருக்க போகுது. நீங்க சொல்வது நடக்கும், நினைச்சது நடக்கும், ஆசைப்பட்டது கிடைக்கும். வாழ்க்கையில ரிஷபராசினியர்கள் குடும்ப வாழ்க்கை இழந்து விட்டு இருக்காங்க. குடும்ப வாழ்க்கையே ஒண்ணுமே இல்லை, ஜீரோ, நிர்கதியா இருக்காங்க. சோ உங்களுக்கு குடும்பம்ங்கிறது அமையும். ஒரு திருமணம் ஆகி நின்று ஃபெயிலியர் ஆயிருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தாலும் சரி, தவறான நட்பு உங்களை கேவலப்படுத்துச்சுனாலும் தெரியும், வாழ்க்கையை சூப்பரா வாழ போறீங்க. அனுபவிச்சு ஆரோக்கியமா அசால்ட்டா வாழ்ந்து உங்களுடைய பெயர் புகழ் நிலைநாட்ட போகிறீர்கள் ரிஷபராசினியர்களே. ரிஷபராசினியர்களே, குரு பெயர்ச்சி குபேர பயிற்சியாக மட்டுமில்ல, உங்கள் வாழ்க்கையை நல்வழி காட்டக்கூடிய நல் பயிற்சியாக இருக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறதா உண்மை. நீங்கள் அதிகமாக வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள்ங்க. பெருமாளை எவ்வளோக்கு எவ்வளோ வணங்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கோடி நன்மைகள் தரும். பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய அவசியம் குரு பெயர்ச்சியில் ரிஷபராசினர்களுக்கு கிடையாது. கோடிகளில் புரளும் காலம் வந்துவிட்டது. இதுதான் உண்மை.